ஸ்னேவிஸ் மாதா தூத்துக்குடி நகரை சார்ந்த புனித இடத்தில் கொடியேற்ற நிகழ்ச்சிகளுக்காக திரளாக வந்திருக்கின்ற அனைத்து மக்களையும் இயேசுவின் பெயராலும் தஸ்னேவிஸ் மாதாவின் பெயராலும் அன்போடு வரவேற்கின்றேன். என்னுடைய மதிப்பிற்கும் மாண்புக்கும் உரிய நாடாளுமன்ற உறுப்பினரும் மக்கள் நலத்துறை, சமூக நலத்துறை இவைகளின் அமைச்சருமான கீதா ஜீவன் அவர்களே, நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆளுநர் அவர்களே, காவல்துறை தலைமை அதிகாரி அவர்களே, ஆணையர்கள் அவர்களே, மேயர் கவுன்சிலர் அவர்களே, பங்கு தந்தையர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து நண்பர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த தூத்துக்குடி தஸ்னேவிஸ் மாதா ஆண்டு பெருவிழாவானது நானூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது. பாரம்பரியமிக்கது, மிகச் சிறப்பு மிக்கது, பண்பாடு மிக்கது, மக்கள் மனங்களில் உறைந்து வாழக்கூடிய அன்னை மரியாள் இந்த நகரத்தின் பாதுகாவலியாக இருக்கின்றார். அவர் எப்பொழுதும் இவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் திருப்பலி நடைபெறும், ஜெபமாலை நடைபெறும், ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படும். இதில் மக்கள் திரளாக பங்கேற்று இதை பயன்படும் படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். மிகவும் முக்கியமாக மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி இந்த நாட்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த நாட்கள் தான் ஆண்டவருக்கு ஏற்புடைய நாட்களாக, மக்களை ஆசீர்வதிக்கின்ற நாட்களாக இருக்கின்றது. மூன்றாம் தேதி காலையில் திருப்பலியும் பொது நன்மையும் நடைபெறும். மாலையில் நற்கருணை பவனியானது நடைபெறும். நான்காம் தேதி மாலை ஆராதனையும் நடைபெறும். ஐந்தாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு திருப்பலி நடைபெறும். அது அந்த விழாவின் திருப்பலியாக ஆயரால் கூட்டப்படும். இந்த புனித நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்த அனைவரையும் அன்போடு நினைத்து பார்க்கிறேன். அவர்களுடைய பிரசன்னம் எங்களுக்கு ஆற்றலையும் அன்பையும் நல்ல வலிமையையும் தருகிறது. இவர்களுடைய வருகையால் மாநகரமே மகிழ்ந்து நிற்கிறது. காவல்துறையிடம், போக்குவரத்து துறையிடம், மின்சாரத்துறையிடம், ஊடகத்துறையிடம் எல்லாரிடமிருந்து வருகின்ற ஒத்துழைப்பு மிகவும் அருமையாக இருக்கிறது. எல்லாவற்றையும் நினைத்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த திருவிழா மிகவும் நன்றாக நடக்கும். எல்லாருக்கும் அன்னையனுடைய ஆசீரும் அவர் ஜெபிப்பதனால் உலகத்தில் சமாதானமும் நீதியும் அன்பும் வறுமை நீங்கி மக்கள் மகிழ்ச்சியிலும் வாழ மும்மாரி வானம் பொழிய இறைவன் நமக்கு அருள் செய்வாராக. உங்கள் அனைவரையும் ஆண்டவர் பெயரால் வாழ்த்துகிறேன். அன்னையின் பெயரால் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நேரத்தில் தூத்துக்குடி மறைமாவட்டத்தின் ஆயராக பொறுப்பேற்றிருக்கின்ற நான் உங்கள் அனைவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் மீது இறங்கி உங்களை அன்போடு வழிநடத்துவாராக. ஆமென். நன்றி.
ஃபாதர், இந்த மைக்கு ஆனாயிட்டா.
ஏழு மணிக்கு திருப்பலியுடன் ஆரம்பமானது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு மூலைகளில் இருந்தும் நாடு நகரங்களில் இருந்தும் இங்கு வந்து இதில் பங்கேற்றார்கள். சிறப்புற இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றது. பிறகு திருப்பலி முடிந்த பிறகு அன்னையின் திருக்கொடியை ஆயர் அவர்கள் சுமந்து வர அது கோவிலின் புறங்களில் அது பவனியாக சுற்றி கொண்டு வரப்பட்டு பிறகு அந்த மேடையில் ஏற்றி கொடியேற்றமானது நடைபெற்றது. அந்த கொடியேற்றத்தின் போது மக்கள் மகிழ்ந்து ஆரவாரித்தார்கள். மரியே வாழ்க, எங்களுக்காக ஜெபியும் அன்னையே, இயேசு கிறிஸ்துவிடம் எங்களை அழைத்துச் செல்லும் என்ற அந்த குரல் ஒலியை எழுப்பி தேதேயும் லவ்தாமூஸ் என்ற நன்றி பாடலையும் மறுபடியும் மறுபடியும் பாடினார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த அற்புத காட்சியை காண வந்திருந்தார்கள். நம்முடைய மாநகரத்தின் முக்கிய பதவிகளில் வருகின்ற அமைச்சர் அவர்களும், ஆட்சி பொறுப்பாளர் அவர்களும், ஆணையர்களும், காவல்துறை முதன்மை அதிகாரி அவர்களும் மக்கள் திரளாக வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது சீரும் சிறப்புமாக இருந்தது. எல்லார் மனதையும் ஈர்த்து கொண்டது. எனவே எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை கூறி, மிகவும் முக்கியமாக காவல்துறை அளித்த அந்த பாதுகாப்புக்கும் நன்றியை கூறி, எல்லா விதத்திலும் மாநகராட்சி அளித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா உதவிகளுக்கும் நன்றி கூறி, பங்கு தந்தையின் பெயராலும் பங்கு மக்கள் பெயராலும் ஆ இந்த மறைமாவட்டத்தின் ஆயராக இருக்கின்ற என் பெயராலும் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.